கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த 8 மாதம் நம்மை பாதுகாத்த ஆண்டவர் இந்த 9வது மாதத்திலும் நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து நிச்சயமாய் கரம் பிடித்து நடத்துவார். இந்த மாதத்திலும் சங்கீதம் 43 3-4 வசனங்களை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக தருகின்றார். ஜெபத்தோடு கேளுங்கள், ஆசீர்வாதம் பெறுங்கள். வாசிக்கிறேன். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். அன்புக்குரியவர்களே, பல பிரச்சனைகளில் சிக்கி தவித்து கலங்கின கண்ணீர் வடித்த சத்துருக்களால் ஒடுக்கப்பட்டு கடினமான சோதனையின் பாதையை அனுபவித்த தாவீது 8 முக்கியமான காரியத்தை இந்த 2 வசனங்களில் சொல்லுகிறார். நிச்சயம் நிச்சயம் இந்த 8 காரியங்களும் இந்த செப்டம்பர் மாதத்துல நமது வாழ்க்கையில நடக்க போகிறது. விசுவாசியுங்கள், தேவனுடைய மகிமையை இந்த வசனங்கள் மூலமாய் நீங்கள் காண்பீர்கள். ஒன்று, வெளிச்சம் அனுப்பப்படும். இந்த உன்னத வெளிச்சம் கடந்து வரும்போது வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற அந்தகாரங்கள் தலை தெறிக்க ஓடுகிறது. உன்னதத்தில் தோன்றின அருணோதயமாகிய இயேசு கிறிஸ்துவின் சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையில நிகழுகிறது. அது நிகழும் பொழுது எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும் தெரியுமா? கலங்காதிருங்கள். முதலாவது வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, குடும்பத்திலே பிரவேசிப்பதை காண்பீர்கள். இரண்டாவது, உம்முடைய சத்தியம் அனுப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. வேதம் சொல்லுதே, சத்தியத்தை அறியும் பொழுது, சத்தியத்தை கடைபிடிக்கும் பொழுது, சத்தியத்தை அனுபவிக்கும் பொழுது, சத்தியத்துக்கு முழு ஒத்துழைப்புடன் கட்டுப்பட்டு கீழ்ப்படியும் பொழுது, அந்த சத்தியம், அறிகின்ற சத்தியம், அனுபவிக்கின்ற சத்தியம் பல்வேறு விடுதலைகளை வாரி வழங்கி நம்மளை வாழ வைக்கிறது. ஆம், சத்தியம் இந்த மாதம் சத்துருவை விலக்கும், சந்தேகத்தை அழிக்கும், சந்ததியின் மேல் இறங்கும், சரிவர இயங்காமல் இருக்கின்ற சகல மண்டலங்களையும் விடுதலையோடு செயல்பட வைக்கும். ஆமென். மூன்றாவது, என்னை நடத்த வேண்டும். தேவனே, என் கரத்தை பிடித்து நடத்த வேண்டும். கண்கலங்காமல், துவண்டு போகாமல், உறுதியாய், ஸ்திரமாய், உற்சாகமாய் உம்மை ஆசையோடு பின்பற்றுவதற்கு ஆயத்தமாயிருக்கின்ற என் கரங்களை பிடித்து நடத்த வேண்டும். ஆமென். நிச்சயமாய் கரம் பிடித்து உங்களை நடத்துவார். தெளிவான லட்சியத்திலே, லக்கிலே, திசையிலே, உயர்வுகளிலே, உன்னதங்களிலே சத்திய ஆவியானவர் நிச்சயம் நம்மை நடத்துவார். நான்காவது, பரிசுத்த பர்வதத்துக்குள் அழைத்து செல்லுகிறார். அல்லேலூயா. அசுத்தமான வாழ்க்கையை அகற்றி அவர் ரத்தத்தால் நம்மை கழுவி தூய்மையாக்கி நம்முடைய பாவங்கள் ரத்தாம்பரத்தை போல சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்கி பரிசுத்த பர்வதத்தில் கொண்டு வைத்து நம்மை பாதுகாத்து நம்மை இறுதி வரை மாசற்ற சந்ததியாக நிலைநிறுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், அவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த நாட்களில் அசுத்தம் உங்களை துரத்தி கொண்டு வருகிறதுனால, ஒருவேளை அசுத்தத்தில் விழுந்து கிடக்கிறதுனால நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து திக்குமுக்க ஆடிக்கொண்டு தோல்வியின் விளிம்பில் நின்று துடிதுடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, இதோ இப்பொழுதே பரிசுத்த பர்வதத்துக்குள் பாதுகாப்போடு அழைத்து செல்ல பரிசுத்த தேவன் உங்கள் அருகில் இறங்கி வருகிறார். ஆமென். ஐந்தாவது, உம்முடைய வாசஸ்தலங்களுக்குள் என்னை கொண்டு போங்க. கர்த்தருடைய வாசஸ்தலத்திலே தேவ மகிமை உண்டு, தெய்வீக பிரசன்னம் உண்டு, தெய்வீக ஆறுதல் உண்டு, தெய்வீக வெளிப்பாடு உண்டு, தெய்வீக சுகம் உண்டு. அவ்வளவு விசேஷித்த வாசஸ்தலத்திலே நம்மை கொண்டு போய் நம்மை தைரியப்படுத்தி சந்தோஷத்தை கொடுத்து நம்மை குதூகலப்படுத்துகிறார். கர்த்தருடைய வாசஸ்தலம் விசேஷித்த ஆசீர்வாதங்களின் அலங்கரிக்கப்பட்ட தோட்டமா இருக்கிறது. அந்த ஆசீர்வாதமான தோட்டத்துல தான் விசேஷமான தென்றல், விசேஷமான தெய்வீக காற்றுகள் வீசுகிறது. அங்கே நம்மை ஆண்டவர் விசேஷித்தவர்களாக தலை நிமிரச் செய்கிறார். ஆமென். ஆறாவதாக தேவனுடைய பீட தண்டையிலே என்னை இணைக்கிறார். அங்கே ஒரு அமைதியான தங்குமிடம், அமர்ந்த தண்ணீரண்டையை போல ஒரு வாழ்விடம், புல்லுள்ள இடத்தை போல ஒரு செழிப்பிடம் எனக்காய் உருவாக்கி வைத்து அதிலே என்னை நடத்தி என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாய் மாற்றுகிறார், மின்னி திளங்க செய்கிறார், ஜொலிக்க பண்ணுகிறார். உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு ஆனந்தம் தேவனுடைய சமூகம் என்ற பீடத்திலே, தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த களத்திலே கட்டாயம் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை வருத்தத்தோடும் பாரத்தோடும் துக்கங்களை சுமந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தேவனுடைய பீடத்தின் அருகில் வந்து அங்கே உங்களை அர்ப்பணிக்க ஆண்டவர் அழைக்கின்றார். அங்கு ஆறுதலின் தேவன் உங்களுக்கு அமெரிக்கையான நிம்மதியான வாழ்க்கை அருளி உங்களை மகிழச் செய்யும். ஆமென். ஏழாவதாக ஆனந்த மகிழ்ச்சியை தருகிற தேவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன். சத்துரு என் ஆனந்தத்தை எடுத்து போட்டான். சில கடினமான சூழ்நிலை என் மகிழ்ச்சியை சூறையாடி விட்டது. இப்பொழுது மகிழ்ச்சியின் கூடாரமாகிய ஆனந்தத்தின் உறைவிடமாகிய தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறுவதற்கு என் தேவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன். அவரை நோக்கியே நான் ஓடுவேன், அவரை நோக்கியே நான் பார்ப்பேன், அவரை நோக்கியே நான் ஆசையோடு தொடருவேன். அங்கேதான் ஆனந்த மகிழ்ச்சி அப்பாவின் சமூகம் எனக்காய் காத்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாய் அன்புக்குரியவர்களே, பல்வேறு கடினமான சோதனைகளை கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கடந்து பலவீனப்பட்டு ஆதாங்கப்பட்டு மன அழுத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்தில் நீங்கள் பிரவேசிக்கும் போது அவருக்குள் இருக்கிற அந்த அமைதியும் ஆனந்தமும் உங்கள் மேலே இந்த மாதம் இறங்கும். ஆமென். எட்டாவது அவர் சொல்லுகிறார், இவ்வளவு ஆசீர்வாதத்தையும் எனக்கு தந்தபடினால என்னை புரிந்து ஒரு மனிதனாக என்னை மாற்றி சத்துருவின் கைக்கும் அலைந்து திரிந்த என்னை மார்போடு அணைத்தமைக்காக என் தேவனே சுரமண்டலத்தினால் உம்மை துதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை வாழ்த்துவேன், உம்மை போற்றுவேன், உம்மை புகழுவேன், உம் நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, இந்த 9வது மாதத்துல இந்த 8 ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பலிக்கும். இப்பொழுது உண்மையாய் அவரை தேடவும், உண்மையாய் அவரை ஆராதிக்கவும், உண்மையாய் அவரை நேசிக்கவும், அவருக்காக மாத்திரம், அவரை சார்ந்து மாத்திரம் வாழவும் உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த செப்டம்பர் மாதம் செழிப்பான மாதமாய் காண்பீர்கள். ஆமென். ஒரு மனதோடு இணைந்து ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய வெளிச்சம் இறங்குகிறது, சத்தியத்தின் வல்லமை இறங்குகிறது. கரம் பிடித்து நடத்துகிறீர் அப்பா. பரிசுத்த பர்வதத்துக்கு பிள்ளைகளை அழைத்து செல்லுகிறீர் அப்பா. உம்முடைய வாசஸ்தலத்தின் மகிமை உம்முடைய பிள்ளைகள் பூரிப்படைய செய்யத்தக்கதாக இப்பொழுது இறங்கி வருகிறதப்பா. தேவனுடைய பீடத்தண்டையிலே உம்முடைய பிள்ளைகளை கூட்டி சேர்த்து அங்கிருந்து வடிகிற கண்மலையின் தேனையும் உச்சிதமான கோதுமைகளையும் உச்சிதமான ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுதே நீர் கரத்திலே கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆனந்த மகிழ்ச்சியை அள்ளி வழங்குகிற ஆண்டவரிடத்தில் சரணடைகிற அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேல தேவனுடைய கரம் இறங்கி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுதும் உம்மை துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, ஆராதிக்க எழும்பி வருகிற பிள்ளைகள் மேல உம்முடைய வல்லமை இறங்குகிறது. இப்பொழுதே கொடுமையான வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமடைவதாக, கர்ப்பத்தின் கனி உண்டாவதாக, இப்பொழுது கடன் பிரச்சனைகள் மாறுவதாக, திருமண தடைகள் மாறுவதாக, வேலை தடைகள் மாறுவதாக. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவரையும் விசேஷித்தவர்களாய் மாற்றுவதற்கு இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சூன்ய மந்திர ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் உடைந்து நொறுங்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் அக்னி அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது நிரப்புகிறதப்பா. விசேஷித்த மாதமாக இந்த மாதத்தை மாற்றிவிட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபம் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவரையும் உம்முடைய பரலோக அக்னியால், பரலோக நன்மையினால் நிரப்பிவிட்டீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.